வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் KTC நகரில் ஒரு அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நானூற்றம்பது சதுரடியில் வடக்கு பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கிற வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் நல்ல ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது. அதில் KTC நகர் KTC நகர் சொல்லவே வேண்டாம், தென்காசிக்கு பக்கத்துலேயே வந்துடும். அதாவது தென்காசியிலேருந்து நாலே கிலோமீட்டர், பாவூர்சத்திரத்துலேருந்து மேல் பக்கமாக ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. ஒரு சூப்பரான ஏரியா. இந்த ஏரியாவில் அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியாவில் சூப்பரான வீடு சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. திருநெல்வேலி தென்காசி நான்கு வழிச்சாலையிலேருந்து இந்த வீடு ஒரு நூறே மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடோட போர்ட்டிகோ ஏரியா பதினேழுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவோட சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. போர்வெல் நானூறு அடியில் போர்வெல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வடகிழக்கு திசையில் போர்வெல் அமைச்சிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே மூணு படி வச்சு ஏறி போகிற மாதிரி வாஸ்துப்படி வீடு பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். சிட் அவுட்டோட சைஸ் ஆறுக்கு ஆறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சிட் அவுட்டுக்கு அடுத்து ஹால் இருபதுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஒர்க் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாமே நீட்டாக க்ளீனாக இருக்குது. இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருந்துச்சு அப்படின்னா லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கிக்கிடலாம். டிவி யூனிட் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் ஃபஸ்ட் பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சிருக்காங்க. சைடில் ஃபுல்லாமே செல்ஃப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் கபோர்ட் ஒர்க் பண்ணோம்னா சிம்பிளாக நீட்டாக இருக்கும். தென்காசி மாவட்டத்தில் நிறைய ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். டிவி யூனிட் இன்னும் கிளாஸ் ஃபிட் பண்ணணும், செஞ்சு கொண்டு வந்து வச்சுருக்காங்க. கிளாஸ் யூனிட் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பதினொன்றரைக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடு ஃபுல்லாமே செல்ஃப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. இந்த அட்டாச் பாத்ரூமும் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
அடுத்து வீட்டோட Kitchen. தென்கிழக்கு திசையில் வீட்டில் வீட்டோட Kitchen அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணுறதுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி கால் பண்ணிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிடுங்க. நம்ம தென்காசி பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. தென்காசியிலேருந்து நாலு டு அஞ்சே கிலோமீட்டரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை லோன் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.